செல்ஃபி, இது ஒரு திகில் கதை. வெளிநாட்டில் வாழும் தம்பதிகள் ஜேம்ஸ் மற்றும் ஜெனி அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்து அவர்களின் பூர்வீக வீட்டில் வசிக்க நினைத்தனர். அவர்கள் அந்த வீட்டை விட்டு சென்று பல வருடங்களாகவே அதனை புதுப்பிக்கும் பணியை ஒரு கண்ட்ராக்டரிடம் கொடுக்கின்றனர். அந்த தம்பதிகள் விரைவில் அந்த வீட்டிற்கு குடியேறப் போவதால் கண்ட்ராக்டர் எடுத்த அந்த நிறுவனம் அந்த வீட்டை புதுப்பிக்க சேகர், ஜனா என இரண்டு பணியாட்களை அந்த வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்றனர். அருகில் ஒரு வீடு கூட இல்லாததால் அடர்ந்த மரங்களுக்கு நடுவே மிகவும் பாழடைந்த இருண்டு போய் கிடந்த அந்த வீட்டினுள்ளே இருவரும் நுழைந்தனர். அங்கு நுழையும் போதே பயங்கர ஒரு துர்நாற்றம் வீசுகிறது. எங்கிருந்து வந்தது அந்த துர்நாற்றம் என்பதை அறிய ஆளாளுக்கு ஒரு இடத்திற்கு சென்று தேடத் துவங்கினர். சுற்றி வீடுகளே இல்லாத அந்த இடத்தில் மயான அமைதி நிலவ இரண்டு பேருக்கு தனித்தனியே தேடும்போதே உடல் முழுவதும் வேர்க்கத் துவங்கிவிட்டது. அப்போது ஆ என்று ஒரு அலறல் சத்தம் கேட்டு சேகர் அதிர்ந்து போக பின் அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடிச் சென்று பார்த்தால் வீட்டின் பின்புறம் அங்கு பயத்தில் உறைந்து நிற்கும் ஜனா. அவனை நெருங்கிச் செல்ல செல்ல அந்த துர்நாற்றம் அதிகமாக வீசத் தொடங்கியது. சேகரால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் மூக்கை பொத்திக் கொண்டு ஜனா அருகில் சென்றான். அவன் கண்கள் எதையோ பார்த்து அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்தது. அவன் கண்கள் பார்க்கும் திசையை நோக்கி பார்த்தான். அங்கு பல பறவைகள், நாய்கள், நரிகள் இறந்து அழுகிய நிலையில் கடந்தது. அதை பார்த்தவுடன் அவனுக்கு வயிறு பெரட்டி குமட்டலே வந்துவிட்டது. அவனால் அங்கு ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாமல் ஜனாவை அங்கிருந்து இழுத்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கண்டக்டர் கிட்ட கால் பண்ணி வீடு இருக்கும் நிலை குறித்து கூறினான். கண்டக்டர் உடனே அந்த தம்பதிகளுக்கு கால் செய்து வீடு மிக மோசமான நிலையில் இருப்பதால் அதனை தூய்மைப்படுத்த அதிக செலவாகும் என்று கூறுகிறார். அதற்கு அவர்கள், அது எங்களோட பூர்வீக வீடு, அதனால் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, சீக்கிரம் அதனை புதுப்பிச்சு கொடுங்க என்றார்கள். அந்த கண்டக்டர் பல வேலையாட்களை அங்கு பணிக்கு அமர்த்தி அந்த வீட்டையே புத்தம் புது மாளிகை போல் மாற்றிவிட்டார். இந்த தகவல் கிடைத்ததும் இருவரும் இந்தியாவுக்கு வந்து சேர்கின்றனர். முதல் முறையாக இந்தியாவிற்கு வரும் ஜெனிக்கு காரின் வெளியில் தலையை நீட்டி வரும் வழியெல்லாம் ஆச்சரிய பார்வைகளை பதித்து கொண்டே குழந்தை சிரிப்புடன் ஜேம்ஸிடம் கேள்விகள் கேட்டபடியே வருகிறாள். அவனும் சளைக்காமல் அனைத்திற்கும் பதில் அளித்தபடி வருகிறான். இருவரும் அவர்களின் வீட்டை அடைந்தவுடன் ஜெனி முகத்தில் ஒரு பூத்த புன்னகையுடன் வாவ் என்று சொல்லிக்கொண்டே வீட்டினை ஒரு சுற்று சுற்றினாள். ஜேம்ஸும் பல வருடங்களுக்கு பிறகு அந்த வீட்டிற்கு வந்தாள். அவனும் சுற்றி பார்த்தபடி இருந்தான். சுற்றி பார்த்து அலுத்து போன ஜேம்ஸ் ஓய்வாக சோஃபாவில் வந்து அமர்ந்தான். ஜெனியை கூப்பிடத் தொடங்கினான். எவ்வளவு நேரம் கூப்பிட்டும் ஜெனி வரவில்லை என்பதால் வீட்டினுள் அவளை தேடத் துவங்கினான். அப்போது ஒரு அறையினுள் நுழைந்த ஜேம்ஸ் ஜன்னல் வழியாக கீழே பார்க்கிறான். வீட்டின் பின்புறம் அந்த பறவைகள் இறந்து கிடந்த இடத்தில் ஜெனி உறைந்து போய் நின்று கொண்டிருந்தாள். அவளை மேலே இருந்து கூப்பிட்டு பார்க்கிறான். அவளுக்கு கேட்பது போன்று தெரியவில்லை.
சரி, கீழே போய் என்ன ஆனுச்சுன்னு பார்க்கலாம் என அவள் இருக்கும் இடத்தை நோக்கி செல்கிறான். அவள் அருகே சென்றவன், ஜெனி ஜெனி என அழைத்த போதும் அவள் திரும்பவில்லை. உடனே அவள் மீது கை வைத்து கூப்பிட்டவுடன், என்னங்க என்னங்க என ஜெனி கேட்க உடனே அவளையே ஆச்சரியமாக பார்க்கிறான். அவன் பார்வையில் அர்த்தம் புரியாமல், ஏன் அப்படி பார்க்குறீங்க? அவள் கேட்டவுடன், இல்லை புதுசாக என்னங்கன்னு தமிழ் பொண்ணுங்க மாதிரி கூப்பிடுற, அதான் புதுசாக இருந்துச்சு. ஓ அதுவா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு ஜோடி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை பார்த்தேன். அவங்க புருஷனை அவங்க அப்படி தான் கூப்பிட்டாங்க, அதான் நானும் கூப்பிட்டு பார்த்தேன். பாருப்பா, இவ்வளோ இஷ்டமாக தமிழ் கலாச்சாரம் கற்றுக்கிற, சரி சரி வா உள்ளே போகலாம். இந்த சூழ்நிலையில் முதல்ல வாழ பழகிப்போம், அப்புறம் என் நாட்டின் கலாச்சாரத்தை கற்றுக்கோ என்று அவளை அழைத்து கொண்டு வீட்டின் உள்ளே செல்கிறான். அன்று முதல் ஜெனி ஜேம்ஸ் வாழ்வு புது வீட்டில் புதுமண தம்பதிகள் போன்று இருவரும் வாழ்வு சந்தோஷமாக துவங்கியது. வெளியில் சென்று இருவருக்கும் உணவு வாங்கி வந்த ஜேம்ஸ் மிகப்பெரிய ஆச்சரியம் ஒன்று காத்திருந்தது. ஜெனி ஒரு அழகான பட்டுப்புடவையில் தலை நிறைய மல்லிப்பூ வைத்துக்கொண்டு அவனை வரவேற்றாள். அவளை கண்ணிமைக்காமல் பார்க்கும் ஜேம்ஸிடம், என்ன மாமா எப்படி இருக்கேன்? ஜெனி கேட்டவுடன் அவன் நினைவுக்கு வந்து, என்ன டியர், உனக்கு புடவெல்லாம் கட்ட தெரியுமா? இது எப்படி வந்துச்சு? ஓ அதுவா, இங்கே வரும்போது ஒரு கடையில் வாங்கினேன். இந்த சாரி சும்மா தானே இருக்குது, அதான் கட்டி பார்க்கலான்ட்டு நெட் பார்த்து கற்றுக்கிட்டேன். பாருப்பா, இந்தியாவுக்கு வந்தது நல்லதா போச்சே, வர வர என் பொண்டாட்டி புதுசாக தெரிகிறா. ஐயோ போங்க மாமா என்று சொல்லிக்கொண்டே உள்ளே ஓடும் ஜெனி துரத்தி கொண்டே சென்று கட்டில் அணைத்து கொஞ்சல் வார்த்தைகள் பல பேசி இருவரும் தங்களின் காதல் நேரத்தை அந்த வீட்டில் கழித்தனர். இப்படியே நாட்கள் சந்தோஷமாக கடந்தது செல்ல அந்த வீட்டில் அடிக்கடி துர்நாற்றம் வீச அதை சரி செய்ய மீண்டும் மீண்டும் அந்த கான்ட்ராக்ட்காரர்களை அழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அடிக்கடி வீட்டின் பின்புறம் ஏதாவது ஒரு உயிரினம் இறந்து கிடக்கும். இதை சகித்து கொண்டு தங்களின் பூர்வீக வீட்டை விட்டு செல்ல மனமின்றி தவித்த ஜேம்ஸுக்கு ஒரு நாள் இரவு உறக்கம் வராமல், எப்படி இந்த மாதிரி தினமும் ஒரு பறவையோ விலங்கோ இங்கே இறந்து கிடக்கு, இதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சி அந்த வீட்டின் பின்புறம் ஒரு கேமராவை வைத்துவிட்டு அதை ஹாலில் சோஃபாவில் அமர்ந்து கவனித்து கொண்டிருக்கிறான். வெகு நேரம் அங்கு எந்த உயிரின நடமாட்டமும் இல்லை. சலிப்புடன் அந்த வீடியோவை பார்த்தவன் தூக்கம் வரவே அந்த லேப்டாப் மூட எழுந்தான். அந்த வீடியோவில் அங்கு ஒரு நாய் வருவது தெரிகிறது. அதை பார்த்தபடி மீண்டும் சோஃபாவில் அமர்ந்து அதுக்கு ஏதாவது ஆகிறதா என்று உற்று கவனிக்கிறான். நாய் எதையோ பார்த்து குலைத்தபடி பின்னோக்கி நடக்கிறது. பின் நடுக்கத்துடன் வேகமாக ஓட முயலும் போது ஒரு உருவம் வேகமாக வந்து அதன் கால்களை பிடித்து இழுத்து அந்த இடத்திலே அதன் உயிரை பிரித்து உடலை கொய்யத் துவங்கியது. அதனை நடுக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்த ஜேம்ஸ் அந்த உருவத்தின் தெளிவான காட்சி தெரிகிறதா என மேலும் கேமராவை அந்த உருவத்தை நோக்கி செலுத்த அந்த மங்கலான உருவம் தெளிந்தது.
அந்த உருவத்தை பார்த்து அதிர்ந்து எழுந்தான் ஜேம்ஸ். அது வேறு யாருமல்ல, ஜெனி. அவனால் அதற்கு மேலும் அந்த வீடியோவை பார்க்கும் தைரியம் இல்லை. அதனால் வேகமாக அவன் அறையினுள் சென்று உறங்குவது போல் நடிக்கத் துவங்கினான். தன் வேட்டை முடிந்த ஜெனி அமைதியாக அறையினுள் வந்து ஜேம்ஸ் அருகில் படுத்து அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். முன்பு தன் காதல் மனைவி என நினைத்து அவள் அணைப்பில் மயங்கியவன் இப்போது அவன் கண்ட காட்சி அவளின் அணைப்பில் அவன் ஈரக்கொலை நடுநடுங்க வைத்து விழி பிதுங்க அவன் எச்சில் கூட சப்தமின்றி உள்ளே சென்றது. அடுத்த நாள் காலையில் எழுந்தவுடன் ஜேம்ஸ் வலைதளத்தில் இது போன்ற அமானுஷ்யங்களை கண்டறிய வழி தேடினான். ஒரு தளத்தில் ஆவிகள் என்றும் புகைப்படத்தில் சிக்கிவிடும் என இருந்தது. சரி, நம் மனைவி உடம்புல ஏதாவது ஆவி பூந்திருக்குமா? அந்த உருவத்தை கண்டுபிடிக்க நினைத்தான். ஜெனி சமையல் அறையில் இருவருக்கும் சமைத்து கொண்டிருப்பதை பார்த்த ஜேம்ஸ் அவள் அருகே சென்றான். அவளிடம் பேச்சு கொடுத்தபடியே அவளுக்கே தெரியாமல் அவளை புகைப்படம் எடுக்கிறான். பின் அதனை பார்வையிட தனியே வந்து அமர்கிறான். ஆனால் அந்த புகைப்படம் எதிலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இரவு தான் கண்டது கனவாக இருக்குமோ என தனக்குள் குழம்பியவன் வெளியே சென்று இளைப்பாறத் துவங்கினான். அப்போது அவனுக்கு அவன் நண்பன் ஒருவன் மெசேஜ் அனுப்பியிருந்தான். எப்படிடா இருக்க? இங்கேருந்து போய் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, எப்படி இருக்க? இந்தியா போய் ஒரு ஃபோட்டோ கூட அனுப்பல, அனுப்பேண்டா எப்படி இருக்கேன்னு பார்ப்போம் என்று அவன் நண்பன் அவர்கள் இருவரின் நலம் அறிய புகைப்படம் கேட்கிறான். சரி, நண்பன் கேட்கிறானே என இந்தியா வந்த பின் இருவரும் சேர்ந்தெடுத்த செல்ஃபி படங்கள் அடங்கிய கேலரியில் இருந்து இருவரின் புகைப்படங்களையும் அவன் என்னென்ன என பார்க்காமல் வேகமாக ஒன்றை அனுப்பிவிட்டு வீட்டினுள்ளே செல்கிறான். மீண்டும் அந்த நண்பனிடமிருந்து மெசேஜ் வருகிறது. யாருடா அந்த பொண்ணு? ஜெனி கூட தானே நீ போன? ஜெனி கூட நீ எடுத்த ஃபோட்டோ கேட்டால் யார் கூடவோ நீ இருக்கிற ஃபோட்டோவை அனுப்புற என அந்த மெசேஜ் வந்திருந்தது. அதை பார்த்தவுடன் அது எப்படி சாத்தியம் என அந்த படத்தை அப்போதுதான் அவன் எடுத்து பார்க்கிறான். அவன் அருகில் ஜெனிக்கு பதிலாக வேறொரு இந்திய பெண் நின்று கொண்டிருந்தாள். அதை பார்த்து அதிர்ந்த ஜேம்ஸுக்கு புரிந்துவிட்டது, அந்த உருவத்தை நாம் செல்ஃபி எடுக்கும்போது மட்டும் பார்க்க முடிகிறது என்பதை. மீண்டும் சமையல் அறை வாசல் வரை சென்றவன் அங்கு அவள் சுவாரஸ்யமாக சமையல் செய்து கொண்டிருக்க அவளை அவளுக்கே தெரியாமல் செல்ஃபி எடுக்கிறான். பின் தனியே சென்று பார்த்தவன் கண்களுக்கு அந்த உருவம் யார் என்று நன்கு தெரிந்தது போன்ற ஒரு அதிர்ச்சி. அப்போது காலத்தை பின்னோக்கி கடந்து யோசித்து பார்க்கிறான். வெளிநாட்டு வாழ்க்கை சலிப்பு தட்டும் போதெல்லாம் மனைவியிடம் இந்திய செல்வதாக கூறிவிட்டு காட்டில் இருக்கும் இந்த வீட்டுக்கு வந்துவிடுவது அவன் வழக்கம். அப்படி ஒரு முறை வரும்பொழுது காட்டை ரசித்து கொண்டே செல்ஃபி எடுத்துக்கொண்டிருந்த ஜேம்ஸ் வியந்து ஒரு பெண் பார்க்கிறாள். காட்டில் தேவதை போன்றிருந்த அந்த பெண் அவளின் அழகில் மயங்கிய ஜேம்ஸ் அவளின் அப்பாவித்தனத்தை தனக்கு சாதகமாக்க நினைக்கிறான். அவளின் அருகில் சென்றவன், உனக்கு இது என்னன்னு தெரியுமா என அவன் கேட்டதும் நடுங்கி போன அந்த பெண் ஆமா என்பதைப் போல தலையசைத்தாள். அப்ப என் வீடு பக்கத்தில் தான் இருக்கு, வரியா? முதலில் அவன் அழைத்தவுடன் பயந்து வர மறுத்தவளை மாய வார்த்தைகள் கூறி அவன் வலையில் வீழ்த்தி அவனுடன் அழைத்துச் செல்கிறான். அங்கு சென்றவன் அவளை பல செல்ஃபி எடுத்துக்கொள்ள அவளுக்கு கற்றுக் கொடுப்பது போல் அவன் காதல் வலையில் அவளை வீழ்த்தினான். தினமும் அந்த பெண் தன்னை செல்ஃபி எடுத்துக்கொள்ள அங்கு வரும் அளவு அவளின் மனதை கரைத்து விட்டான். நாட்கள் செல்ல செல்ல அவன் ஆசைகள் அனைத்தும் அவளை தீர்க்கத் துவங்கினான். அவள் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அவளை வற்புறுத்த துவங்கியதும் அவள் கதை முடிக்க திட்டமிட்டு வீட்டின் மாடியில் அவளை அழைத்துச் செல்கிறான். அங்கு செல்ஃபி எடுப்பது போல் அவளை பின்னோக்கி நகர நகர மெல்லமாக அவள் கால்களை இடறி அவளை பின்னோக்கி விழும்படி செய்கிறான். அவள் தலை கவிர வீட்டின் பின்புறம் விழுகிறாள். அவள் விழுந்த இடத்திலேயே அவளை புதைத்துவிட்டு இந்தியாவை விட்டுச் செல்கிறான். அவன் இந்தியாவை விட்டு சென்று பல வருடங்களாகவே நடந்த அனைத்தும் மறந்துவிட்டான் அவன். ஆனால் அந்த காட்டுவாசி பெண்ணின் ஆத்மா மறக்காமல் அவன் வருகையை எதிர்நோக்கி காத்திருந்தது. வெறியுடன் காத்திருந்த அந்த ஆத்மாவின் பசி தீர்க்க அந்த இடத்திற்கு வரும் உயிர்களை வேட்டையாடத் துவங்கியது. பின் ஜெனி வருகை அந்த ஆத்மாவிற்கு உணவாக வேண்டிய உடல் அதுவல்ல, அது அவள் வாழ வேண்டிய வாழ்வை தரப்போகும் உடல் என்பதால் அவளின் உயிர் மட்டும் பிரித்து அவள் உடலில் புகுந்தாள். இதையெல்லாம் புரிந்து கொண்ட ஜேம்ஸ் மொபைல் கையில் பிடித்தபடி உறைந்தபடி நிற்க அவள் அருகில் வந்த ஜெனி அவன் கையில் இருந்த தன் செல்ஃபியை பார்த்து அவனை பார்த்து சிரித்தபடியே, என்ன மாமா மொத்தத்தையும் கண்டுபிடிச்சிட்ட போல? ஆமாம் மாமா, நான் தான் மாமா உன் தேவதை. அப்புறம் ஒரு விஷயம், ஆசைப்பட்ட வாழ்க்கை ஜெனி மூலமாக என்ன இந்த உலகத்தில் வாழ விடு, இல்லை உன்னை என் உலகத்தில் வாழ அப்படியே கூட்டிகிட்டு போயிடுவான் மாமா, உனக்கு எப்படி வசதி என்றவுடன் அவன் உன் இஷ்டம் என்பதைப் போல தலையசைக்க, அதான் என் செல்ல மாமா, நான் சொல்கிறத கேட்குறல்ல, வா வா வா, ஒரு செல்ஃபி எடுப்போம், ஒரு போஸ்ட் கொடு.